வணக்கங்க. நாம் இன்றைக்கி எல்லாருக்குமே பிடித்தமான அதே நேரம் ஈஸியாக ஜீரணிக்கக்கூடிய ரொம்பவே ஹெல்த்தியான அதே நேரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு உணவு தாங்க. ஆமாங்க, கொங்கு நாட்டு பருப்பு சாதம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஓரளவுக்கு புழுங்கலரிசியும் கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. அரிசியும் பருப்பும் ஒரு 1/2 அன் ஹவர் ஊறணுங்க. குக்கரில் சாதம் செய்ய போகிறோங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காய்ச்சிருச்சுங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் மூணும் சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. அது கூடயே 10-15 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். நம்முடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் வந்து 5 இல்லை 8 வரைக்கும் சேர்த்துக்குங்க. கிள்ளி சேர்த்துக்குங்க. நாம் இதில் வேறு காய் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போது இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரியட்டுங்க. பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 5 பழங்க. தக்காளி சேர்த்துட்டு இது வதங்கிறதுக்காக இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இது கலந்து விட்டுட்டு இப்போது இதில் பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்முடைய Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன். அநேகமாக எல்லார் வீட்லையும் வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மிளகாத்தூள், அதாங்க. இந்த டிஷ்க்கு தனி மிளகாத்தூள் தேவையில்லைங்க, இதுவே போதுங்க. இந்த காரம் கரெக்டாக இருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த ஆயிலையே மசாலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் செய்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன பசங்களும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு அப்பளம் போதுங்க அதுக்கு.
இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் புழுங்கலரிசி எடுத்துருக்கனால 3 அல்லது 3.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்படி சேர்த்தினா சாதம் வந்து ரொம்ப குழையும் கிடையாது, அதே நேரம் ரொம்ப விதையாக இருக்காதுங்க, கரெக்டாக இருக்குங்க. தண்ணி சேர்த்துட்டங்க. இப்போ இது கொதிக்கட்டுங்க. கொதி வந்துடுச்சுங்க. இப்போ மூடியை போட்டு விசில் போட்டுடலாம். 2 விசில் வந்துருச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், திறக்கும் போதே வாசனை மூக்க தொலைக்குதுங்க. சாதம் நல்லா மலர வந்திருக்குங்க. அதோட வாசனையே சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊற்றின தண்ணியும் கரெக்டாக இருக்குங்க, எக்ஸ்ட்ரா இல்லைங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கிண்டுங்க. சாதம் ரொம்ப குழையலைங்க, அதே நேரம் நல்லா இருக்குங்க. அப்படியே கிண்டி விடுங்க. பிசிபிளை பற்றி செய்யும்போது நல்லா குழையணுங்க, ஆனால் இதுக்கு அந்த மாதிரி தேவையில்லைங்க. இப்போது தேங்காய் பூ இருக்கு இல்லையா, ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் உடனடியாக சாப்பிட்றதா அப்படியே சேர்த்துக்குங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்து போகிறதா தேங்காய் வறுத்து சேர்த்துக்குங்க. இப்போது 2 அல்லது 3 டீஸ்பூன் அளவுக்கு உருக்குன நெய் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு இந்த வாசனையை பாருங்கள், அப்படியே மணக்குதுங்க. நல்ல வாசனை வருதுங்க. சாதமும் நல்ல கலராக வந்திருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே 10 நிமிஷம் மூடி வைங்க. இது அப்படியே செட் ஆகட்டுங்க. சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய டேஸ்டான டிஷ்ஷுங்க. நம்முடைய அரிசி பருப்பு சாதம் ரெடிங்க. இது கூட அப்பளம் இல்லை வாழைக்காய் வறுவல், ஒரு ஊறுகாய் இதெல்லாம் செட்டாங்க. இப்போ மாம்பழ சீசன் இல்லையா, அதையும் வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. நம்முடைய அரிசி பருப்பு சாதம் ரொம்பவே டேஸ்டியாக ஈஸியாக அதில் சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம எப்பவுமே செய்கிற பருப்பு சாதத்தை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சட்டுன்னு ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. நாம் இன்னைக்கு ரொம்பவே சுவையான சத்தான ஆரோக்கியமான அரிசி பருப்பு சாதம் ரெடி பண்ணியிருக்கோங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.